Hello friends, welcome to Arasi samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சம்பா கோதுமை வச்சு கிச்சடி பண்ணிக்கலாம். அது வந்து நம்ம ஒரு பிரியாணி டேஸ்ட்டில் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரு வானல் வச்சு ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, புதினா இலை ஒரு 4, இதெல்லாம் நம்ம வதக்கிக்கிட்டு காய் வந்து கேரட்டு, குடமிளகாய், பட்டாணி இதெல்லாம் நம்ம ஒரு 5 நிமிஷம் வதக்கிட்டு கொஞ்சம் அந்த வேக வச்சுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் கொஞ்சம் கொஞ்சம் கரம் மசாலா போட்டுக்கலாம், உப்பு போட்டுக்கலாம். ஸோ 1க்கு 2.5 தண்ணி வைக்கலாம், 3 கூட வச்சுக்கலாம். நம்ம கொஞ்சம் 2.5 வச்சா உதிரியாக இருக்கும், 3 வச்சா கொஞ்சம் நல்லா வெந்து நல்லா பல பலன்னு இருக்கும். பார்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இந்த கப்பால் 250 கப்பால் ஒரு கப் ஃபுல்லாக எடுத்திருக்கேன். நம்ம கொஞ்சோண்டு அரை ஸ்பூனுக்கு கம்மியாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நான் 2.75 3 எடுத்திருக்கேன், 2.75 ஊற்றிக்கிறேன். காயெல்லாம் வெந்துருச்சு. ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம சம்பா ரவையை போட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். நம்மளோட சம்பா கோதுமை கிச்சடி ரெடி ஆயிடுச்சு. இப்போ தண்ணியெல்லாம் இல்லை பாருங்கள், சிம்மிலேயே வச்சுருந்தேன். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி வச்சுக்கலாம். நல்லா உதிரியாக வந்துடும். நான் 1க்கு 3 தண்ணி ஊற்றிட்டேன். நம்மளோட சம்பா கோதுமை கிச்சடி ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டுக்கலாம் வாங்க. என்னோடய சேனலை பார்க்குறவங்களுக்கும் கமெண்ட் பண்ணுறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.